இந்த உருளைக்கிழங்கு masala சப்பாத்திக்கு, பூரிக்கு, அதுக்கப்புறம் தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு சும்மா ஜம்முன்னு இருக்கும். வாங்க இது ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதை நான் இன்றைக்கி வந்து குக்கர்லேயே செஞ்சு காட்ட போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய வேலை இருக்கிற நேரத்தில் குக்கரில் தாளிச்சு விட்டோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode Ammachi masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம masala வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போது இந்த உருளைக்கிழங்கு மசாலுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், குக்கர்லேயே தாளிச்சு விட்டுறலாம். ஏன்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுனா இல்லைன்னா உட்காந்து நம்ம ரொம்ப நேரம் செஞ்சிட்ருக்க மாதிரி இருக்கும். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிக்கலாம். அப்போ வந்து உருளைக்கிழங்கு மசால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். பத்து மிளகு சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசனையாக இருக்கும் அது. ஒரு கால் சட்டிக்கை அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்குங்க. நல்ல ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இதில் ஒரு அரை சட்டிக்கை அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து நல்ல ப்ரௌன் கலர்லலாம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. வெங்காயம் வந்து முக்கால் பதம் வதங்கினாலே போதும், வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதுலேயே ஒரு நாலு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா உருளைக்கிழங்கு வாயுத்தன்மை எடுக்கிறதுக்கும் உருளைக்கிழங்கு masala வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் பாருங்க, எட்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி மசிச்சு மசிச்சிடலாம். பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு தக்காளியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லெமன் வந்து ஒரு கால் லெமன் புழிஞ்சு போட்டுக்கோங்க. தக்காளி சேர்க்கும் போது சுவை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். பாருங்க, இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஒரு இணுக்கு கருவேப்பிலையும் இதில் சேர்த்துருவோம். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ இதுவே வந்து உங்களுக்கு நிறைய பேர் வராங்க வீட்டில், எனக்கு உருளைக்கிழங்கு மசால் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து என்ன பண்ணலாம், பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அந்த பொட்டுக்கடலையை நீங்கள் பவுடர் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பொட்டுக்கடலையை வந்து பவுடர் பண்ணி இதில் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் பொட்டுக்கடலையிலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு அந்த தண்ணியோடையே நீங்கள் அதை கொஞ்சம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு வந்து கிரேவி வந்து நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக கேட்பீங்க, ஏன்னா வந்து அம்மா எங்கள் வீட்டில் நிறைய கெஸ்ட்டு வராங்கம்மா, அதுக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வந்து உருளைக்கிழங்கு நிறைய போட்டு வெங்காயம் நிறைய போடும்போது நமக்கு வந்து செலவும் ஜாஸ்தி ஆகும் இல்லையா, அதுக்காக எனக்கு என்னம்மா பண்ணலான்னு கேட்பீங்க இல்லையா. அதுக்காக நான் வந்து ஹோட்டலில் சொல்கிறோமா, ஹோட்டலில் செய்கிற மாதிரி கடலை மாவு போட்டுக்கங்கன்னு சொல்கிறேன். வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும், சூப்பராக இருக்கும். வெயிட் போட்டாச்சு. வெயிட் போட்டு ரெண்டே விசில் வரட்டும். ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. மூணு ரெடி ஆகிடுச்சு. இப்போ குக்கர் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஏன்னா உருளைக்கிழங்கெல்லாம் அடியில் வந்து நின்று இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும்.
பாருங்க, இன்றைக்கி வந்து நல்ல உருளைக்கிழங்கு மசாலா வந்து நம்ம குக்கர்லேயே தாளிச்சு விட்டோம். அதனால் ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாமே ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.